வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு 7 வயசில் ஒரு பெண் குழந்தை இருந்தது. அவர் கணவர் நல்லா வேலையில் இருந்தார், கார்லாம் வச்சுருந்தாங்க. டெய்லி அவர் தான் குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போய் விடுவார். அது மாதிரி இருக்கும்போது ஒரு வீக்கெண்ட் நாள் அந்த இதில் வந்து சாட்டர்டே அந்த ஸ்கூல் இது ரொம்ப படம் மக்கள் நடமாட்டம்லாம் இருக்காது. அவர் அழைச்சிட்டு போனார், காரில் அழைச்சிட்டு போனார். காரில் அழைச்சிட்டு போய் அவங்க பொண்ணை இறக்கி விட்டார். இறக்கி விட்டுட்டு கதவை சாத்திட்டார். கதவை சாத்திட்டு ஒரு ஃபோனை பார்த்துக்கிட்டே காரில் போயிட்டார். அது அந்த பொண்ணுடைய சடை கொஞ்சம் முடி கொஞ்சம் நீட்டு. அந்த இறங்கும்போது அந்த முடி வந்து அந்த காரு இடுக்கில், காரு கதவு இடுக்கில் மாட்டிக்கிச்சு. அவர் உள்ளே ஏறி லாக் பண்ணிட்டார். அதனால் அந்த கதவு திறக்க முடியல. குழந்தை இது பண்ணி பார்க்குது, தட்டுது. அவர் தான் மும்முரமாக வந்து ஃபோனில் தீவிரமாக இருக்கார். அதனால் இதை பற்றி இல்லை, மெதுவாக அப்படியே காரை நவுத்துறாரு. அந்த குழந்தை தட்டி தட்டி கதவை தட்டி தட்டி பார்க்குது. அது சுத்தமாக கவனிக்கவே இல்லை. ஆனால் மெதுவாக ஓட்டுறதுனால அது கூடவே அந்த முடி இருக்கு இல்லையா, அதனால் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காங்க. அதை ஒரு எதிரில் ஒரு பெற்றோர் வராரு. அவர் கூட ஒரு பெண் குழந்தை வந்துட்டுருக்கு. அந்த பெண் குழந்தை அந்த பெற்றோரும் வந்து ஃபோனை பார்த்துட்ருக்காரு. ஃபோனை பார்த்துட்டு இந்த பொண்ணு இது மாதிரி சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு இதாக இருக்குது, அதை போய் காப்பாற்ற போனோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அது ஒன்றுமே அவர் செல்ஃபோன் பார்க்குற மும்முரத்தில் அவரும் எதுவும் கண்டுக்கல. உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, ஓடி குடுகுடுன்னு ஓடி அந்த காருக்கு எதிரில் போய், ஸ்லோவாக தானே போகுது, அது எதிரில் போய் இது பண்ணி இது பண்ணி பார்க்குறாரு. அவர் என்ன ரோடு அது, ரொம்ப ஆள் நடமாட்டம் இல்லாத ரோடு. அதனால் அவர் ஒன்றும் பெருசாக அது ரோடெல்லாம் பார்க்கல. அவர் பார்த்துட்டு ஒரு செல்ஃபோனையே பார்த்துட்டு காரை ஓட்டிகிட்டு இருக்கார் மெதுவாக. அந்த குழந்தை நின்று நின்று பார்த்தாங்க. ஒரு அப்படியே நின்னாங்க. எடுத்து லேசாக தட்டி எடுத்து கீழே சைடில் போய் விழுந்துட்டாங்க. என்னடான்ட்டு மறுபடியும் ஏந்தாங்க. ஏந்திரிச்சு பார்த்தாங்க. மெதுவாக போனதுனால ஒன்றும் பெரிய இன்ஜுரிலாம் இல்லை. பார்த்தாங்க, மறுபடியும் அவர் அதே மாதிரி இருக்கார். அப்பாவும் இன்னும் கண்டுக்கல. உடனே என்ன பண்ணுறாரு, அவங்க ஒரு செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே ஒரு சின்ன இளைஞர், அவர் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிட்ருக்கார் பாட்டிலில். இந்த மறுபடியும் அந்த பொண்ணு போயிட்டு அந்த பொண்ணு சடமுடி மாட்டின பொண்ணு அப்படியே ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. இது பண்ணிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அந்த சின்ன பொண்ணு போய் இன்னொருத்தர் அந்த இவரை போய் ஹெல்ப் கேட்டாங்க. அவரும் அதை செல்ஃபோனை பார்த்துட்டு கவனிக்கவே இல்லை. உடனே டபால்னு என்ன பண்ணாங்க, தட்டி கொட்டு கொட்டு பார்த்தாங்க. செல்ஃபோனை பிடுங்கலாம் பார்த்தாங்க, முடியல. அவர் உள்ள கையில் ஒரு பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிருந்தாரு. அந்த பாட்டிலை வாங்கினாங்க. வாங்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. இது அந்த கூல்ட்ரிங்க்ஸை கீழே கொட்டிட்டு அந்த இதை வந்து பாட்டிலை உடச்சி ஒரு கண்ணாடி கூர்மையாக இருந்தது. அந்த கூர்மையான கண்ணாடியை வச்சு அந்த பெண்ணுடைய தலைமுடி கொஞ்சம் விழுந்ததுலேயே அந்த காரோட ஒட்டி இது பண்ணி அறுத்து விட்டாங்க. அது உடனே அந்த குழந்த சேஃபாக ரெஸ்க்யூ பண்ணிட்டாங்க. இப்போ அந்த 3 பேர் வண்டி அந்த குழந்தையோட அப்பாவும் கவனிக்கலை, இன்னொரு குழந்தையோட அப்பாவும் இது பண்ணல, இன்னொரு இளைஞர் அங்கே இருந்தார், அவரும் அது பண்ணல. 3 பேருமே வந்து செல்ஃபோனை பார்த்துட்டு அவங்கள சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்தாங்க. வாழ்க்கையில் செல்ஃபோன் வந்து அவசியம்தான். இருந்தாலும் அந்த செல்ஃபோனை வந்து அவசியமான விஷயங்களுக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும். அனாவசியமான விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்தி நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இது பண்ணால் பெரிய ஆபத்தை தான் உண்டு பண்ணும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.